2025 பொருளாதார மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற இம்மாநாட்டை இலங்கை வணிக சபை ஏற்பாடு செய்தது. பொருளாதார பரிமாற்றம் எனும் துணைப்பொருளில் மாநாடு இடம்பெற்றது. அரசியல் நிலைபேறு தன்மை, கடன் மறுசீரமைப்பு, இறையாண்மை கடன் தரப்படுத்தலில் முன்னேற்றம் அடைவதற்காக தென்மேற்கு ஆசியாவின் பரிமாற்றத்திற்கு இலங்கையை தயார்படுத்துவதே நோக்கமாகும். இங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி சிறிய குழுக்களின் கரங்களில் உள்ள பொருளாதாரத்தை விரிவடைய செய்து கிராமத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்தார். நபர்களை இலக்கு வைத்து உதவிகளை வழங்குவதற்கு பதிலாக சமூக வலுவூட்டல் முறைமையொன்றை ஏற்படுத்த உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் இணைந்திருந்தனர்.
2022 සහ 23 වසරවලදී
சிறந்த கொள்கையூடாக பரிமாற்றமடைந்த பொருளாதார வளர்ச்சியை அடைவதற்கு இலங்கையை எதிர்காலத்தை நோக்கி கொண்டு செல்வதே ஆகும் எனும் துணைப்பொருளில் இந்த மாநாடு இடம்பெறுகிறது. 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் இலங்கை பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தாலும் 2024 ஆண்டில் அது சாதக நிலைமையை எட்டியது. அரசியல் ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு, இறையாண்மை கடன் தரப்படுத்தலை உயர்த்துவதை அடிப்படையாக கொண்டு தென்மேற்கு ஆசிய நாடுகள் எம்மை நோக்கி பார்க்கும் பார்வையை பரிமாற்றமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். 2025 ஆண்டில் ஆரம்பமாகும் தசாப்தம் நிலைபேறு ஒட்டுமொத்த பொருளாதார மேம்பாட்டுக்கான அடித்தளம் இடுவதற்கான ஆண்டாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
අඩිතාලමක් දැමීමට වඩා සුදුසු වසරකි.
රජය බලයට ඇවිල්ලා මාස දෙකක විතර කාලයක් වෙනවා. බලයට එන්න පෙර සමහර දේවල් ලේසි කියලා හිතපු දේවල් අමාරු වෙන්න ඇති, අමාරු දේවල් ලේසි වෙන්න ඇති. මොන වගේ ජයග්‍රහණද ලබලා තියෙන්නේ, සතුටු වෙන්න පුළුවන්ද ඒ ජයග්‍රහණ ගැන?
අපි බලය මීට පෙර හොබවපු නැති දේශපාලන ව්‍යාපාරයක්.
இதற்கு முன்னர் அதிகாரத்துக்கு வராத அரசியல் தரப்பே நாங்கள். அதனால் வர்த்தக குழுக்களுக்குள்ளும் முதலீட்டாளர்களுக்குள்ளும் சில சர்வதேச பிரஜைகளுக்குள்ளும் நாம் என்ன செய்வோம் என்பது தொடர்பில் சந்தேகம் இருந்தது. தேர்தல் காலத்தில் அந்த சந்தேகம் மேலும் அதிகரிக்கும் வகையில் சில கருத்துக்களும் தெரிவிக்கப்பட்டன. இங்கு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விடயம் என்னவென்றால் சகலரிடமும் இருந்த அந்த சந்தேகம் இல்லாது போயுள்ளது. எமது பயணப்பாதை தொடர்பிலும் எங்கள் மீது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
විශ්වාසය තබලා තිබෙනවා.
ආර්ථික ව්‍යුහය වෙනස් කරලා 6%ක හෝ එහාට යන සංවර්ධනයකට රට ගෙනියන්න මොකක් හරි විශේෂ වැඩ පිළිවෙලක් තියෙනවද?
අපි අපේක්ෂා
இந்த வருடத்தில் 100க்கு 4 வீதத்துக்கும் அதிக பொருளாதார வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்கின்றோம். விசேடமாக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 1.35 டிரில்லியன் ரூபாவை அரச முதலீட்டு மூலதன செலவாக ஒதுக்குவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அண்மைய காலத்தில் எந்த அரசாங்கமும் முன்னெடுக்காத மிக பாரிய அரச மூலதன முதலீட்டு செலவாக இது அமைகிறது.
இரண்டாவதாக நாம் கலந்துரையாடி வருவது முதலீடு என்னவென்றால், அண்மையில் நாம் முதலீடுகள் தொடர்பில் பல அமைச்சுக்கள் நிறுவனங்களுடன் இணைந்து நீண்ட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டோம்.
මෑතකදී අපි ආයෝජන සම්බන්ධ රාජ්‍ය ආයතන වල අමාත්‍යාංශ ලේකම්වරු සාකච්ඡා කළා. දීර්ඝ සාකච්ඡාවක් කරා. ඒ සාකච්ඡාවේදී අපිට එළිදරව් වුණා ආයෝජනයක් කැඳවන්න රාජ්‍ය ආයතන 82කින් අපි අවසර ගත යුතු තිබෙනවා.
அந்த கலந்துரையாடலின் போது தெரிய வந்த விடயம் என்னவென்றால், முதலீடு ஒன்றை கொண்டுவர 82 அரச நிறுவனங்களின் அனுமதி பெற வேண்டும் என்பதாகும்.
ඊට අදාළව ගත්තොත් ඒ වාර්තාව අනුව මෙම ආයතනයන් අවසර ලබා ගැනීම සඳහා අනපනත්වල තියෙන බැලුවොත් අවුරුදු දෙකමාරක් තව කාලයක් පරිසර ක්ෂේත්‍රයේ පමණක් අවසර ලබා ගැනීමට ආයතන 11ක් තිබෙනවා.
அந்த அறிக்கைக்கு அமைய இந்த நிறுவனங்களின் அனுமதி பெற்றுக்கொள்ள கட்டளை சட்டங்களில் உள்ள விடயங்களை வைத்து பார்த்தால் சுமார் 2 வருடங்களுக்கும் அண்மித்த காலம் தேவைப்படும்.
එහි තියෙන දිනවකවානුව අනුව බැලුවොත් දින 269ක් ගත වෙනවා.
சுற்றாடல் துறையில் மட்டும் அனுமதி பெற 11 நிறுவனங்கள் உள்ளன.
අපි සැලසුම් කරලා තියෙනවා මේක දින 82කට අඩු කරන්න.
அங்குள்ள கால அளவீட்டை பார்த்தால் 269 நாட்கள் எடுக்கும்.
ආයෝජන ව්‍යාපෘතියක් සඳහා අනෙකුත් අවසර පත්‍ර ආයතන 8කින් ලබා ගත යුතු තිබෙනවා.
நாம் அதனை தற்போது 82 நாட்களாக குறைக்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ සඳහා දින විදියට ගත්තොත් අපිට දින 116ක් ගත වෙනවා.
முதலீட்டு வேலை திட்டங்களுக்காக ஏனைய அனுமதி பத்திரங்களை 8 நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது.
අපි අපේක්ෂා කරන්නේ දින 102ක් වැනි කාලයකට ආයෝජන මණ්ඩලය සාමාන්‍ය ව්‍යාපෘතියක් නම් දින 80කට ආසන්න කාලයක් යනවා මේ ව්‍යාපෘතිය ඇගයීමකට භාජනය කරලා තීරණයක් ලබා දෙන්න.
அதற்காக இப்போதுள்ள நிலைமையின்படி 116 நாட்கள் எடுக்கும். நாம் அதனை 102 நாட்களாக குறைக்க எதிர்பார்க்கின்றோம். முதலீட்டு சபைக்கு ஒரு வேலை திட்டத்தை வழங்கி அதனை மதிப்பீடு செய்ய கோரினால் சாதாரணமாக தற்போது 80 நாட்கள் எடுக்கின்றன.
අපි අපේක්ෂා කරන එක සති දෙකක් වැනි කාලයක්. ඒ මේ ආර්ථික වර්ධනයක් වේගය අපේක්ෂා කරනවා.
ஆனால் நாம் அதனை 2 வாரங்களாக குறைக்க எதிர்பார்க்கின்றோம்.
තීරණයක් ලබා දෙන්න අපි අපේක්ෂා කරන එක සති දෙකක් වැනි කාලයකට යනකොට.
நாம் எதிர்பார்க்கும் பொருளாதார வளர்ச்சி வேகத்தை அடைவதற்கு நேரடி வெளிநாட்டு முதலீட்டுக்கு தேவையான வசதிகளை நாம் வழங்க வேண்டும்.
ඒ මේ ආර්ථික වර්ධනයක් වේගය අපේක්ෂා කරනවා නම් ඍජු විදේශ ආයෝජන සඳහා අපි අවශ්‍ය වෙන පහසුකම් සැලකිය යුතුයි.
ඉකොනොමික් ට්‍රාන්ස්ෆෝමේෂන් බිල් එක ගැන දැන් රජයේ මතය මොකද්ද? ඒක වෙනස් වීමක් වෙනවද ඉස්සරහට?
ඔව්. නව ව්‍යුහයක් අපිට අවශ්‍යයි. ඒ නිසා ආර්ථික පරිවර්තන පනතේ යම් සැලකිය යුතු ප්‍රමාණයක අලුත් ව්‍යුහයක් යෝජනා කරලා තිබෙනවා.
நமக்கு புதிய வியூகம் அவசியம். பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலத்தில் சில குறிப்பிடத்தக்க புதிய வியூகங்கள் உள்ளீடு செய்துள்ளோம். அதில் சிலவற்றில் திருத்தங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என எண்ணுகிறோம்.
නමුත් ඒකේ සමහර සංශෝධන අවශ්‍යයි කියලා අපි විශ්වාස කරනවා.
அதனால் அந்த திருத்தத்துடன் அந்த சட்டத்தை அமல்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
ඒ නිසා ඒ සංශෝධන සහිතව එම පනත ක්‍රියාත්මක කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
රාජ්‍ය සංස්ථා පෞද්ගලිකරණය සහ ප්‍රතිව්‍යුහගතකරණය දෙකම අලුත් වැඩපිළිවෙලක් තියෙනවා.
අපේ රට මේ තියෙන තලයේ අලුත් තලයකට ඔසවා තබන්න නම් මේ තියෙන පැරණි ගතානුගතික රාජ්‍ය යාන්ත්‍රණ ක්‍රමය වෙනුවට නූතන නව රාජ්‍ය යාන්ත්‍රණ ක්‍රමයක් අවශ්‍යයි.
எமது நாட்டை இப்போது இருக்கும் இடத்திலிருந்து புதிய தளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டுமெனில் இப்போதுள்ள பழைய அரச செயல்பாட்டு முகாமைகளுக்கு பதிலாக நூதன புதிய அரச பொறிமுறை ஒன்று அவசியம்.
ඒ ක්‍රමය විසින් අපේ රට අලුත් තලයකට ඔසවා මේ ආයතන පවත්වාගෙන යාම සඳහා ගෙන යන ලද පරිපාලන ව්‍යුහය අසාර්ථකයි පමණක් නෙවෙයි, එම පරිපාලන ව්‍යුහය අතිශය දූෂිත විනාශකාරී පරිපාලනය.
அந்த முறைமை ஊடாக எமது நாட்டை புதிய தளத்துக்கு உயர்த்த முடியும். இந்த நிறுவனங்களை நடாத்தி செல்வதற்கான நிர்வாக செயல்பாடு தோல்வியடைந்த முறைமையாகும். அந்த நிர்வாக முறைமை மிக பாரிய ஊழல் மிகுந்த அழிவுக்கு இட்டுச் செல்லும் முறைமையாகும்.
ඒ නිසා අපේ රාජ්‍ය අයවැයට විශාල වැයබරක් බවට පත් වෙන කියලා මේ ආයතන විශාල ප්‍රමාණයක්.
எனவே அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்துக்கு பாரிய செலவு சுமையாக இந்த அரச நிறுவனங்கள் அமைந்துள்ளன.
ඒ නිසා පැරණි කෝණයෙන්ම මේ ආයතන දෙස බලන්නේ නැතුව අපි මේ ආයතන ව්‍යුහාත්මක වෙනසකට අපි ලෑස්ති.
அதனால் பழைய கோணத்தின் அடிப்படையிலேயே இந்த நிறுவனங்களை நோக்கி பார்க்காமல் நாம் இந்த நிறுவனங்களை வியூக அடிப்படையில் மாற்றியமைக்க தயார்.
අපි දැනට අධ්‍යයනය කරමින් යනවා. මෙම ආයතනයන් ඒකාබද්ධ කොට හෝල්ඩින් සමාගමක් හරහා යම් කොටස් ප්‍රමාණයක් කොටස් වෙළඳපොළට නිකුත් කරන්න පුළුවන්ද කියලා.
இந்த நிறுவனங்களை ஒன்றிணைத்து ஹோல்டிங்ஸ் நிறுவனம் ஊடாக ஒரு பங்கை பங்குச் சந்தைக்கு கொண்டு செல்ல முடியுமா என்பது பற்றி நாம் ஆராய்ந்து வருகிறோம்.
අපි ඒකට සූදානම්.
அதற்கு நாம் தயார்.
මම හිතනවා සමහර ආයතන අපිට වසා දාන්න වෙනවා.
சில நிறுவனங்களை மூடிவிட வேண்டி வரும், சில நிறுவனங்களை ஒன்று சேர்க்க வேண்டி வரும், சில நிறுவனங்களின் விடயதானங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்.
සමහර ආයතන අපිට ඒකාබද්ධ කරන්න වෙනවා. සමහර ආයතන වල විෂය පත වෙනස් කරන්න.
அதனை அடையாளப்படுத்தும் செயல்பாடுகளை நாம் தற்போது மேற்கொண்டு வருகிறோம்.
ඒ නිසා අපි ඒ හඳුනා ගැනීම මේ දිනවල කරමින් යනවා.
IMF එකත් කැමති කරගෙන කොහොමද මේ ආර්ථික සංවර්ධනය කරන්නේ? නගරෙන් ගමට කොහොමද අපි මේ ගෙනියන්නේ ආයෝජන හරහා?
අපි කොච්චර ආර්ථික වර්ධනයක් වැඩක් නැහැ.
நாம் எந்தளவு பொருளாதார அபிவிருத்தியை அடைந்தாலும் பொருளாதாரம் ஓரிடத்தில் குவிந்திருக்குமெனில் அதில் எந்த பயனும் இல்லை.
අපි සංකීර්ණ. ඒ නිසා අපි අපේක්ෂාව තමයි ආර්ථිකය පහළට ප්‍රසාරණය කවුරුත් ආර්ථික ව්‍යාපාර කටයුතු සම්බන්ධ
நாம் எதிர்பார்ப்பது பொருளாதாரத்தை கீழ்நோக்கி விரிவாக்கம் செய்ய வேண்டும்.
யாரோ ஒருவர் பொருளாதார செயல்பாட்டுடன் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவருக்கு இந்த பொருளாதார அபிவிருத்தியில் இருந்து பாரிய நன்மைகள் கிடைக்காது. எமது பிரதான இலக்கு கிராமிய வறுமையை இல்லாதொழிப்பதாகும். அதனை செய்ய வேண்டுமெனில் கிராமிய மக்களுக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படல் வேண்டும். அதற்காக நாம் தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். உங்களுடைய முதலீட்டை கிராமங்களுக்கு இன்னும் விரிவாக்கம் செய்யுங்கள். ஒரு இடத்தில் குவிந்துள்ள பொருளாதாரத்தை கீழ்நோக்கி விரிவாக்கம் செய்ய அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. எனவே வரவு செலவு திட்டத்தில் நாம் அது குறித்து குறிப்பிடத்தக்க அளவு கவனம் செலுத்தி வருகிறோம்.
සැලකිය යුතු ප්‍රමාණයකින් ඒ පිළිබඳ අවධානය යොමු කරලා තිබෙනවා.